அண்மை செய்தி. விருதுநகர் அருகே கோவில் புலிக்குத்தியில் உள்ள பட்டாசு ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான அந்த பட்டாசு ஆலையில் நிகழ்ந்த விபத்தில் இருவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். விருதுநகர் அருகே உள்ள கோவில் புலிகுத்தியில் மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான சத்தியபிரபா பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் இன்று காலை வழக்கம் போல் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் மதியம் சுமார் 2 மணி அளவில் திடீரென பட்டாசுகள் அனைத்தும் வெடிக்க ஆரம்பித்தது. இதில் 6 அறைகள் வரை சேதமடைந்திருப்பதாகவும் மேலும் இருவர் பலத்த காயமடைந்திருப்பதாகவும் தற்போது முதல் தகவல் அறிக்கையில தெரியப்பட்டுள்ளது. மேலும் இந்த பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பட்டாசு வெடி விபத்தினை அணைப்பதற்காக சிவகாசி மற்றும் சாத்தூரில் இருந்து 2 தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து சென்று தீயணைப்பு வீரர்கள் அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பட்டாசு ஆலையில் பயங்கரமான பட்டாசுகள் அனைத்தும் வெடித்துக் கொண்டிருப்பதால் சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக பட்டாசு ஆலையில் வெடி விபத்தான தொடர்ந்து இருப்பதால் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தினை தீயணைப்புத்துறையினர் அணைப்பதற்கு முயற்சி செய்தும் முடியவில்லை. தற்போது தொடர்ச்சியாக அவர்கள் அணைக்கும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். அருகில் செல்ல முடியாத சூழ்நிலை நிலவி வருவதால் மேலும் கூடுதலாக தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் மேலும் இருவர் காயப்பட்ட நிலை ஏதேனும் மரணங்கள் ஏற்பட்டுள்ளன என தேடுதல் தீயணைப்புத்துறையினர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீயணைப்பு பட்டாசு வெடி விபத்து குறித்து வருவாய்த்துறையினர் தொடர்ச்சியாக விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.